இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவனுக்கு காத்திருப்பவர்களுக்கு செய்யப்படுபவைகள். ஏசாயா 64ஆம் அதிகாரம் 4வது வசனம். தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதுமில்லை, செவியால் உணர்ந்ததுமில்லை, அவைகளை கண்டதும் இல்லை. இதுவரைக்கும் நீங்கள் கடந்து வந்த எத்தனையோ நெருக்கமான சூழ்நிலைகளும் சொல்ல முடியாத கஷ்டங்களும் உங்களை வேதனைப்படுத்தின காரியங்கள் யாவையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடம் தெரியப்படுத்தி இருக்கிறீர்கள். சோர்ந்து போகாமல் உங்களுடைய வேண்டுதல்களையும் விண்ணப்பங்களையும் தேவனிடத்தில் தெரியப்படுத்துங்கள். நிச்சயமாக எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயத்தை ஆட்கொள்ளும். அவர் சோர்ந்து போகிறவர்களுக்கு பலனையும் சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தையும் பெருக செய்கின்றார். அவர் நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ நன்மையான காரியங்களை செய்திருக்கின்றார். இன்னமும் எதிர்பார்ப்போடு காத்திருங்கள். அவர் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறவைகளை உலக தோற்றம் முதல் அவரே அல்லாமல் ஒருவரும் கேட்டதுமில்லை, செவிகளால் உணர்ந்ததுமில்லை, அவைகளை அவர்களுடைய கண்கள் கண்டதுமில்லை. ஏனென்றால் அவர் நம்மை உருவாக்கும் முன்பாகவே நம்மை குறித்து அவருடைய புஸ்தக சுருளில் எழுதி வைத்திருக்கிறார். அவைகளை நமக்கென்று நிச்சயமாக நிறைவேற்றுவார். அவருக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக அவரை நம்புகிறவர்களுக்கும் அவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற அவருடைய நன்மை எவ்வளவு பெரியதாய் இருக்கிறது. ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் மகத்துவம் உள்ளவர். மகிமையான காரியங்களை எங்களுக்கு செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.